அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் மற்றும் உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு, உழுதுண்டு வாழ்வரே வாழ்வர், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர். அதாவது விவசாயம் செய்வரை நம்பி இந்த நாடே அவர்கள் பின்னால் செல்லும் கைகூப்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அது உண்மையா? அது ஏன் உண்மையா இல்லை அப்படின்னா, அதே வள்ளுவர் தான் சொல்லியிருக்கிறாரு, அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நிற்பது மன்னவன் கோல். சாதாரண நூல், அதாவது படிக்கக்கூடிய நூல், சாப்பாட்டுக்கு இல்லை, படிக்கக்கூடிய நூல் எழுதினாலும் அந்த நூல் நேர்மையாக எல்லாருக்கும் பயன்படும் வகையில் இருக்கணும். அந்த நூல் வந்து அந்த கூறப்பட்ட உண்மைகள் உண்மையாக இருக்கணும் அப்படின்னா அதற்கும் ஆதியாய் இருப்பது, அதற்கும் அடிப்படையாக இருப்பது மன்னவன் கோல் அப்படின்னா மன்னரோட நிர்வாகம்தான் அப்படின்னு சொல்கிறாரு. மன்னர் ஆட்சியில் மன்னர் நிர்வாகங்கிறது மன்னரோட நிர்வாகம் செங்கோல்ங்கிறது. மக்கள் ஆட்சியில் அது மக்கள் கையில் உள்ள வாக்குரிமை தான், அந்த ஒரு செயல் தான், அதுதான் கோல். அது வந்து முழுவதும் கண்ட்ரோல் பண்ணி அனைத்தையுமே வழிநடத்தும். நிர்வாகிகள் எப்படி இருக்கணும், அரசியல்வாதி எப்படி இருக்கணுங்கக்கூடியதை வழிநடத்தக்கூடியது மக்கள் கையில் உள்ள கோல் தான். இப்போது அதே வள்ளுவர் மறுபடியும் சொல்கிறாரு, பசு பயன் குன்றும் ஆ பயன் குன்றும் அந்தணர் அறுதொழிலோர் நூல் மறப்பர்னு அதே வள்ளுவர் தான் சொல்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம்? அதாவது மன்னவன் காவாக்கால் அப்படிங்கிறத சொல்கிறாரு. மன்னவன் சரியாக காவல் காக்கலைன்னா, மன்னவன் சரியாக நிர்வாகம் பண்ணலைன்னா பசு பால் தருதலை மறக்கும். அதாவது பசுவோட பயன் கூட குன்றி போயிடும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் எங்கேயுமே சுத்தமான பசும்பால்னு சொல்ல மாதிரி பால் கிடைக்குதா? அது அந்த அருகம்புல் இந்த மாதிரி இதுகளை சாப்பிட்டு கிடைக்கக்கூடிய பால் கிடைக்குதா? இல்லை. சொத்த கத்திரிக்காய் ஊத்த இது அதுகளை சாப்பிட்டு கிடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இல்லை வேறு பொருட்களை கொடுத்து அதை பால் கறக்கிற மாதிரி ஆகி போச்சு இல்லையா? அந்த பால் தானே எல்லாருக்கும் கொடுக்க முடியுது. அது இல்லாமல் போச்சு. அது உண்மையாயிருச்சு இல்லையா? அதே மாதிரி தான் அறுதொழில், எந்த தொழில் செய்கிறவனும் தன்னோட ஏதாவது ஒரு தொழிலில் தொழில் சுத்தம்னு ஒன்று இருக்கா? இல்லை இல்லை, எப்படி இல்லாமல் போச்சு? அதுதான் மன்னவன் காவாக்கால் எந்த ஒரு தொழிலும் அந்த தொழிலின் தன்மையை இழந்துரும். எல்லாருமே வியாபாரத்தை நோக்கி போயிடும். காரணம் வியாபார உலகம், வியாபார நிர்வாகம், வியாபார முதலாளிகள் உங்களுக்கு அந்த வியாபார ஆசையை விளம்பரப்படுத்தி காட்டி தாங்க நிர்வாகம் பண்ணுற அந்த நிர்வாகத்தை கையில் எடுத்துட்டாங்க. இங்கே விவசாயத்துக்கான நிர்வாகம் இல்லை, மனிதத்துக்கான நிர்வாகம் இல்லை, நற்பொருட்களுக்கான நிர்வாகம் இல்லை, பொருட்கள் தரமாக இருக்கணும் மனிதனுக்காக அப்படிங்கிற நிர்வாகம் இல்லை. அப்போ இது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அப்போ உழவன் முக்கியத்துவம் கிடைக்கணும்னா உழவன் தன் விவசாயம் தெரிந்திருந்தால் போதாது, விவசாயத்தை முழுவதும் கற்று வச்சு திறமையாக விவசாயம் பண்ணுனா போதாது, நிர்வாகத்தை தனக்கான அமைச்சுக்கணும். இப்போ ஒரு பெரிய முதலாளி விவசாயம் பண்ணுறாருன்னா அவர் சிறப்பாக விவசாயம் பண்ணி அதில் வெற்றி பெறுறாரு. அப்போ அதானியோ அம்பானியோ விவசாயம் பண்ணால் என்ன ஆகும்? சூப்பராக நிர்வாகம் பண்ணுவாங்க. ஒரிஜினல் சுத்தமான பொருட்கள்னு சொல்லி நல்லா விலையேற்றி நல்லா சூப்பராக வச்சுருவாங்க. அவங்களோட பொருளை தயாரித்தவங்க அரிசி முதற்கொண்டு பவுடராக்கி கூட பல மதிப்பு கூட்டு பொருட்களாக தயாரித்து அவங்க ரெடி பண்ணி விற்றுருவாங்க. காரணம், அவங்களால தனிப்பட்ட முறையில் நிர்வாகத்தை அமைக்க முடியுது. ஆனால் நம்ம விவசாயிகளால் அப்படி நிர்வாகத்தை அமைக்க முடியுமா? அவங்களுக்கான நிர்வாகங்கிறது எது? அரசு நிர்வாகம் தான் பண்ண முடியும். அதாவது குளத்தை ஆழப்படுத்தி நீர் வந்து வெயில் காலங்களிலும் தங்குற மாதிரி நீர் அவங்களுக்கு கொடுக்கறது.
விளை அப்புறம் உரம் இதுகளெல்லாம் அவங்களையே தயாரிக்க வைக்கக்கூடிய பண்புகளை அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கறது. அப்புறம் விளைவிச்ச அந்த மழையெல்லாம் பெஞ்சிருச்சுன்னு வைங்க, இடையில அந்த மழை அதிக வெள்ளங்களினால் அந்த நீர் வடிகிற மாதிரியே விவசாய நிலங்களை செப்பனிட்டு கொடுக்கறது. அப்புறம் விளைந்த பொருட்களை விலை மலிவாக மார்க்கெட்டில் இருந்துச்சுனாலும் அவங்களுக்கு குடோன் கொட்டி அங்கேயே ரைஸ் மில்லு, அங்கேயே விற்பதற்கான மதிப்பு கூட்டு பொருள் செய்கிறது. இது எல்லாம் யாரால் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? அம்பானி சொந்தமாக விவசாயம் பண்ணால் பண்ணிடுவார். எளிய விவசாயிக்கு யார் பண்ணி கொடுக்க முடியும்? ஸோ அவன் விவசாயம் பண்ணுற அறிவு இருக்குது, அது முக்கியம் இல்லை. அவனுக்கு ஓட்டை பயன்படுத்துகிற அறிவு வேணும் இல்லையா? அவனுக்கான நிர்வாகத்தை அமைத்து கொள்ளும் அறிவுங்கிறது விவசாயிக்கு மிக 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 முக்கியமானது. அது இல்லைன்னா அவன் விவசாயம் பண்ணுறதே வேஸ்ட்டு, வேஸ்ட்டு. நல்லா அது ஒருத்தன் படிக்கிறான், அவன் படிப்பை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கவே முடியலன்னா அந்த படிப்பு எப்படி வேஸ்ட்டோ? அதாவது ஒரு பொருள் கேட்பரிஸ் காரி பாருங்களா, அது உலகத்தில் எல்லாரும் தான் சாக்லேட் தயாரிக்கிறாங்க. கேட்பரிஸ்காரன் தயாரிக்கிறான், கோக் கம்பெனிக்காரன் கோக் தயாரிக்கிறான். அதே மாதிரி எத்தனையோ அதை விட சூப்பரான டேஸ்ட்டான கூல்ட்ரிங்க்ஸ்லாம் தயாரிச்சும் எப்படி கோக்கும் பெப்சி மட்டும் கோக்கு டெய்ரி மில்க் சாக்லேட்லாம் உலகம் ஃபுல்லாக பரவுது? அதற்கான நிர்வாகத்தை அவங்க அதுக்குரிய இன்வெஸ்ட்மெண்ட்டோட விளம்பரப்படுத்துறதுக்கு ஏற்ப நிர்வாகத்தை சரியாக அமைச்சுக்கிட்டாங்க. ஸோ அவங்களோட பொருள் தரம் வாய்ந்ததல்ல, அவங்களோட நிர்வாகம் தரம் வாய்ந்தது. அதனால தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. அப்போ விவசாயிகள் செய்ய வேண்டிய வேலை என்ன? அந்த விவசாய விளைபொருட்களுக்கான விவசாயிக்கான நிர்வாகத்தை அமைச்சுக்கிற அறிவு பெறுவது ஒன்று தான் இங்கே திருக்குறளையே உண்மையாக்கும். உழுதுண்டு வாழ்வரே வாழ்வருங்கிற திருக்குறளே நீ ஒழுங்கா நிர்வாகத்தை அமைச்சாதான் உனக்கான விவசாயி, எளிய மக்களை நிர்வாகியாக அமைச்சாதான் உங்களுக்கான விவசாயம் உழுதுண்டு வாழ்வரே சொல்லும் அந்த குறளுக்கு ஏற்றபடி பயனடையும். இந்த விவசாயம் பயனடைஞ்சால் உலகத்தில் அந்த நெகிழி குப்பைகள்லாம் வராது. நாளைக்கு உழைக்கிறதுக்கு தகுந்தபடி, சாதாரண மனிதன் உழைச்சி வாழ்றதுக்கு தகுந்தபடி பூமி பயன்பட்டு இருக்கும். இல்லைன்னா சாதாரணமாக ஒருத்தன் போய் அதை பயன்படுத்திட முடியாது. அது குப்பைகளும் அதுவுமா இருக்கும். திரும்பியும் தொழில் தொழில் தொழில்னு போய் தான் நீ வாழ்ந்தாக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவ. பூமியை சாதாரணமாக ஒருத்தன் ஒரு நீர் இருக்குது எடுத்து விவசாயம் பண்ணிடலான்னா பண்ண முடியாது. ஏன்னா அந்த பண்படுத்தப்பட்ட நிலமாக அது இருக்காது, கெட்டு போயிடும். ஒருத்தன் சேவிங் அதிகமாக பண்ணுறதை விட அந்த நிலம் நாளைக்கு உழைச்சா பயன் தரக்கூடிய வைக்கிற இதுதான் முக்கியமான சேவிங், அதை பயன்படுத்தணும். ஸோ மக்கள் எல்லாம் சிந்திச்சு ஓட்டை அறிவாக பயன்படுத்துகிற அறிவை பெறுங்க. விவசாயம் செழிக்கும். சும்மா விவசாயம் செழிக்கணும், விவசாயி தான் முக்கியம், விவசாயி தான் கடவுள்னு சொல்லிட்டு திரிஞ்சா பத்தாது. நிர்வாகம் தான் கடவுள். அந்த நிர்வாகத்தை அமைச்சுக்கோங்க. நிர்வாகம் விவசாயம் தன்னால் சரியாகும். முட்டாள்தனமாக திருப்பி திருப்பி உங்கள் கையில் நிர்வாகத்தை கொடுத்த பிறகு தூக்கி மன்னர்கள்ட்ட, முதலாளிகள்கிட்ட, வியாபாரிகள்கிட்ட கொடுத்துட்டு அவங்க தப்பாக தான் ஆள்வாங்க. லஞ்சம் கொடுத்து வராங்க. பெரிய பல தொழில் செஞ்சு அவன் தொழிலை காப்பாற்றுவானா, உன் விவசாயத்தை காப்பாற்றுவான்? கொஞ்சமாவது சிந்தித்து செயல்பட வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய மீண்டும் உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். உழவர்களே உழவர்களே, அறிவாக செயல்படுங்கள், அறிவாக இருங்க. ஓட்டு போடுறதுல அறிவு இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஏன் கஷ்டம்? சின்ன விஷயம், சாதாரண விஷயம். எந்த தப்பு நடந்தாலும் ஒதுக்கிட்டு நம்ம ஊருக்கான பிரதிநிதி இவன் கிடையாதுங்கிற அறிவு உங்களுக்கு வர்றதுல என்ன கஷ்டம்? கட்சிக்காரன், தொழிலாளிகள், முதலாளிகள் என்ன கட்சி கட்சியாக பணத்தை செலவழித்து கட்சி நடத்துகிறாங்க. எதுக்கு? எல்லாம் உங்களை பிரிக்கிறதுக்கு தான். ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டங்கிற மாதிரி நீங்கள் பிரிந்து இருந்தால் கட்சி வளர்க்கலாம். கட்சி வளர்ந்தா முதலாளிகளுக்கு லாபம். முதலாளிகளுக்கு லாபம்னா வியாபாரம் பண்படும். வியாபாரம் இப்போ நல்லா இருந்ததுன்னா விவசாயத்தை அழித்து அந்த இடத்துல தொழிற்சாலைகளை நிறுவ முடியும். தொழிற்சாலை நிறுவனா பூமியை அழித்து ஒரே நாளில் பணத்தை குமிச்சிக்கலாம். அப்புறம் நாளைக்கு பயன்படுத்துறதுக்கு உழைக்கிறதுக்கு நிலம் இல்லாமல் பண்ணால் உழைப்பின் முக்கியத்துவம் குறைஞ்சி பணத்தின் முக்கியத்துவம் அதிகங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் அடிமாட்டு வேலைக்கு போனால் சம்பளம் கிடைக்குங்கிற மாதிரி இருக்கும். சிந்தியுங்கள் விவசாயிகளை, சிந்தியுங்கள். அறிவு, அறிவு தேவை. விதைக்கிறதை விட ஓட்டின் மேலே உள்ள அறிவு தேவை. நீங்கள் எத்தனை புத்தகங்கள் படிக்கிறீங்கிறது அறிவு கிடையாது. சிந்தியுங்கள், செயல்படுங்கள். ஒரு புத்தகம் படித்தாலும் நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுங்கிற மாதிரி அறிவுங்கிறது அறிவற்றம் காக்கும் கருவின்னு சொல்ல அதே வள்ளுவர் தான் அடுத்த குறளில் என்ன சொல்கிறாரு? எது உலகம் போகிற வழியில் போகிற இடமெல்லாம் போகிறது அறிவு கிடையாது, நன்றாற்றல் தான் அறிவுன்னு சொல்லியிருக்கிறாரு. சிந்தியுங்கள், செயல்படுங்கள், வாழுங்கள், வாழுங்கள் உழவர்களே.